ஹாய் ஹலோ வணக்கம், Mithunkima YouTube channel. நம்மளுடைய சேனலை புதுசாக யாராச்சும் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சரிங்களா? நம்மளுடைய சேனலில் சின்ன யூடியூப் சேனலாக இருந்தாலும் நம்மளோட சேனல் சும்மா ஜாலியாக இருக்கும். சரிங்களா? தொடர்ந்து ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கிருத்திகை சாமி கும்பிட்றது தான். சரிங்களா? சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. குழந்தைங்கள ரொம்ப கஷ்டப்பட்டு சிம்பிளாக தான் செஞ்சோம். கஷ்டப்பட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. மழை வரும் லீவு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் மழையெல்லாம் ஸ்டாப் ஆகிடுச்சு. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீலிங்ஸோடு சொல்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன மாதிரி தான் எத்தனையோ தாய்மாருங்க ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. அப்பா ரொம்ப கஷ்டம், என்ன பண்ணுறது முருகா, முடியல முருகா. அவங்கள எல்லாத்தையும் ரன் பண்ணி அனுப்பாங்காட்டியும் ஒரு வழியாக ஆயிடுறேன். என்ன பண்ணுறது, இருந்தாலும் அதுதானே நம்மளுடைய ரொட்டீன் லைஃபாக இருக்கும், அதுவும் ஜாலி தானே. சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க.
வந்து கார்த்திகை தீபத்துக்காக கோலம்லாம் போட்டு பரபரப்பாக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க பார்க்கலாம் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். சாப்பாடெலாம் செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். வாங்க, சாமி பூலாம் வச்சுருக்காங்க. வாங்க பாருங்கள், இவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். வாங்க உங்களுக்கு அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க கோலம். எனக்கு இந்த கோலம் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு பாருங்கள். இன்னும் அந்த பக்கம் விநாயகர் இருக்குது, இந்த பக்கம் விநாயகருக்கெல்லாம் பூ எதுவும் வைக்கல. பரபரப்பாக செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். பாருங்கள் எல்லாமே பாருங்கள். வாங்க, நான் நல்லா ரெடி ஆகிட்டு இருந்தாலும் என் தம்பி வேறு ரெடி ஆகிட்டு இருக்கான். வாங்க, எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது பாருங்கள். ஸ்கூலுக்கு போகிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க இப்போவே. வாங்க, எவ்வளோ பரபரப்பாக செய்கிறாங்கன்னு காமிக்கிறேன்
ஹாய், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாருங்கள். வாங்க, ஓடி ஓடி செஞ்சிட்ருக்காங்க. இப்போ வடை சுடுறாங்க பாருங்கள். அப்பளமும் வடையும் சுடுறாங்க.
டைம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூல் இருக்குது, அதனால பரபரப்பாக செஞ்சுட்டு இருக்கேன். வீடியோ கூட ஷூட் பண்ண முடியல. அப்புறமா வீடியோ இல்லையான்னு கேட்பீங்களே, அதுக்காகவே உங்களுடைய நல்ல உள்ளத்துக்காகவே நாங்கள் வந்து இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். சரிங்களா? தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? எல்லாம் சேஃபாக சாமி கும்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீதி தனிஷ்கர் பேசுவார், பேசுங்க.
வாங்க போகலாம். பூலாம் இப்போ தான் வச்சுருக்காங்க. நான் சொன்னல அந்த பக்கம் ஒன்றும் பூ வைக்கலன்னு, அது ரெண்டு பூ நம்ம தான் எடுத்துன்னு வைக்கணும். வாங்க, இதில் என்ன நான் ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாம். சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. சூடாக இருக்குது, ஆவி பறக்க தெரியும்னு நினைக்கிறேன். சுட சுட இருக்குது. இதில் என்ன இருக்குன்னு தெரியல. இதுலேயும் ஆவி பறக்க சாம்பார் தெரியுதான்னு தெரில.
ம்
வாங்க பாருங்கள். இது நான் செஞ்சேன் செல்ஃபி பிள்ளையார். எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் சொல்லுங்கள். பாருங்கள் பாருங்கள்.
பாருங்கள், மறுபடியும் எல்லா பக்கமும் அடுக்கு பூ வைக்கிறதுக்கு இது பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். எங்கள் மம்மி வந்து எப்படின்னா வடையும் சுடுவாங்க, அப்பளமும் சுடுவாங்க. வாங்க அது எப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேவா? மக்களே பாருங்கள், எங்கள் அம்மா வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. வடைலாம் அதுக்குள்ளே டப்பு டப்புன்னு சுற்றுட்டு இருக்காங்க.
தேங்காய்ங்க தேங்காய்ங்க
அந்த வீட்டில் இருக்குது பாரு. அது என்கிட்ட கே என்கிட்ட கேட்குறாங்க பாருங்கள் தேங்காய் எங்கன்னு. எவ்வளோ வேலை செஞ்சுருப்பாங்க பாருங்கள். காலையில் எழுந்துச்சி அவங்க எழுந்தது பத்தாது என்னையே ஏற்றி விட்டாங்க. நானும் பாருங்க எல்லாமே சாமி கும்பிட்டு போகிறோம். நான் தான் நம்ம தேங்காய் வடிக்க போகிறேன். எப்பயும் வந்து என் தம்பி தான் வடிப்பான், இந்த வாட்டி நான் வடிக்க போகிறேன். பாருங்க, சாமி கும்பிட்டுக்குங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரமணிகண்டனுக்கு அரோகரா.
அரோகரா ரோகரா.
எல்லா செல்வம் வளமும் எல்லாருக்கும் வரணும். நம்ம வீடியோ பார்க்குறவங்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். கடவுளே முருகா முருகா எல்லாரும் நல்லா இருக்கணும் முருகா, நீதான் அருள் புரியணும் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரமணிகண்டனுக்கு அரோகரா,
வாங்க நம்மளும் சாமி கும்பிடலாம்.
முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. எல்லா வளமும் வளமும் எல்லாம் பெற்று எல்லாம் நல்லா இருக்கணும். எங்கள் வீட்டுக்காரரும் நல்லபடியாக இருக்கணும். எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாருமே எல்லாருமே எங்கள் ஃபேமிலியில எல்லாருமே நல்லா இருக்கணும் முருகா, நீ தான் காப்பாற்றணும். எல்லாம் அருள் புரியணும் முருகா. எங்கள் மாமனார் மாமியார் எல்லாம் கொல்லிக்கு போயிருக்காங்க. அவங்க வந்து வீடியோவில் காமிக்க முடியல, என்ன பண்ணுறது? பத்திரமா கொல்லிக்கு போயிட்டு வரணும்னு வேண்டிக்கிறோம். நீங்களும் வேண்டிக்கோங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அரோகரா அரோகரா அரோகரா
இந்த பொட்டை வந்து நம்ம வச்சுக்கணுமா
அரோகரா அரோகரா.
பாருங்க.
முருகா, எல்லா வளமுமா நீ தான் காப்பாற்றணும் முருகா. எல்லாரையும் நல்லா வளமும் பெற்றும் நல்லா வாழணும் முருகா. எல்லாரும் சீரும் சிறப்புமா முருகா, நீ தான் காப்பாற்றணும் முருகா.
பாருங்க எப்படி பார்க்கலாம். கற்பூரம் வந்து பிரித்து பொறுமையாக போகிறாங்க. ஸ்கூலுக்கு வேறு டைம் ஆயிடுச்சான்னு பார்த்துட்டே இருக்கிறாங்க. அவங்க சாமி கும்பிட்றாங்க பார்ப்போம்.
முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா
லாரி வேறு போயிட்டு வந்துட்டே இருக்கு, சவுண்டாக இருக்குது.
அரோகரா அரோகரா.
ம் சாமி கும்பிடு. ம் கும்பிடுங்க. ஆ சாமி கும்பிடுங்க. ம் இந்த எடு அண்ணா அழகாக எடு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸ்கூலுக்கு டைம் ஆகுது. சாமி கும்பிட்டு மழை சீசன்னால எதுவும் கொண்டு வர முடியல. இப்போ தான் கொல்லிக்கே போயிருக்காங்க. சரி, குழந்தைங்கள விட்டுட்டு சாமி கும்பிட மனசு வரல. அதனால் சிம்பிளாக கிருத்திகை சாப்பாடு சாமிக்கு முருகருக்கு சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். டிஃபனுக்கு கட்டணும் பாருங்கள். வாங்க எல்லாம் கிருத்திகை சாப்பாடு சாப்பிட்லாம். தனிஷ்கா மிதுன்கா ஹாய் சொல்லுங்கள்.
Hi hi.
Okay friends, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டே இருங்க, சரிங்களா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.